பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? பிரசங்கத்தாலேயே சுவிசேஷத்தை பிரதிபலிக்க முடியும். அது ஒரு அடக்க ஆராதனை. மக்கள் திரளாக கூடி வந்தனர். மரித்தவரின் குணநலன்களை வாயார புகழ்ந்தனர். பொதுவாகவே உயிருள்ள போது ஒருவரின் குணநலன்களை கண்டு கொள்ளாதவர்கள் அவர் மரித்த பிறகே அவரை நாம் இழந்து விட்டோமே என்று அழுது புலம்புவர். அடக்க ஆராதனையில் பலர் பேச ஆரம்பித்தனர். தேவ மனிதன் ஜான் வெஸ்லி எழுந்து பல்லாயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான பாவிகளை மனம் திரும்ப செய்ததில் ஒயிட்ஃபீல்டுவை தவிர வேறு எவரையும் நாம் கண்டதில்லை. பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து கடவுளிடத்திற்கும் திருப்பும் பாக்கியத்தை பெற்ற இவரை போல் வேறு எவரையும் நாம் கண்டதாவது கேட்டதாவது உண்டோ? வெஸ்லி தம் வார்த்தைகளை முடித்து கொண்டார். தேவ மனிதன் ஹென்றி வேன் எழுந்தார். இத்தெய்வ ஊழியனின் உழைப்பு மிக பெரியதும் ஆச்சரியமுமானது. திரள் கூட்டத்தில் வாரத்தில் 40 முதல் 60 மணி நேரம் பேசுவதென்றால் அவருக்கு என்ன வெண்கல தொண்டையோ? சிலரின் ஒரு வார வேலை இவரின் சில வாரங்களின் வேலைக்கு சமமாகும். ஹென்றி வேன் தன் பேச்சை நிறுத்தி கொண்டார். ஆம், ஜார்ஜ் வைல்ட்ஃபீல்டு 18ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தை சீர்திருத்திய ஒரு சிறந்த தேவ மனிதன். இவர் வெளிப்பிரசங்க வேந்தர் என்று கூறலாம். ஒரே கூட்டத்தில் 30,000 பேர் வரை கூடி வந்து இவரின் தேவ செய்தியை ஆவலுடன் கேட்டனர். தம் வாழ்நாளில் 18,000 பிரசங்களுக்கு மேல் நிகழ்த்தி பல்லாயிரம் பேரை ரட்சிப்புக்குள் வழி நடத்தினவர். சபை பாகுபாடற்ற சுவிசேஷ ஊழியங்களின் முன்னோடியாக செயல்பட்டவர் ஒயிட்ஃபீல்டு. குழந்தைகள் மீது அன்பு கொண்ட இவர் பெதஸ்தா அனாதை இல்லம் என்ற ஒன்றை ஆரம்பித்து ஆதரவற்றோரை அரவணைத்து ஆதரவளித்து வந்தார். நற்செய்தி ஊழியத்தில் பல புதுமைகளை படைத்து நலிவுற்றவர்களின் நலன்களை நாடிய இவரை இறை தேவனை புகழ விண்ணகம் சென்றார். அன்பரே, நமது பிரசங்கம் மற்றும் வாழ்க்கை முறை உயிருள்ளதாக பிறரை உயிர் பெற செய்கின்றதா? கிறிஸ்துவின் நாமம் வாழ்க, வைல்ட்ஃபீல்டின் நாமம் வீழ்க. ஜார்ஜ் வைல்ட்ஃபீல்ட் இந்த வார்த்தைகளை கூறியிருக்கிறார். ஆண்டவரே, உயிர் மீட்சி தரும் பிரசங்கங்களை நான் செய்து அநேகரை உம் மண்டையில் ஈர்த்திட எனக்கு உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.